வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல், ஈழநாடு, காலை முரசு ஆகிய பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று பதினெட்டாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே இப்பொழுது பேசு பொருளாக இருக்கின்ற விடயம் இந்த உள்ளூராட்சி சபைகளும் அங்கே ஆட்சி அமைத்தலும் என்கின்ற பகுதிகள் இப்பொழுது போய்கொண்டிருக்கிறது. அதே நேரத்திலே மனித புதைகுழிகள் தொடர்பான விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. கொள்கைக்கு முரணான முரணாக செயல்படக்கூடிய அணிகள் தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே உலக நாடுகளிலே இடம்பெறக்கூடிய யுத்தங்கள் தொடர்பாகவும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. விபத்துக்கள், தேவையற்ற மரணங்கள் என பல விடயங்களை இன்றைய பத்திரிகைகளில் பார்க்க முடிகிறது. எனவே முதலிலே நாங்கள் அந்த தேவையற்ற மரணங்கள் தொடர்பான ஒரு தகவல், அதாவது எங்கெங்கே என்ன விடயம் நடந்திருக்கிறது என்கின்ற ஒரு சிறிய குறிப்பை பார்த்து கொண்டு செய்திக்குள் நுழையலாம். ஏனைய பத்திரிகைகளில் இருக்க போகின்ற அந்த செய்திகளை நான் தவிர்க்க போகிறேன். உணவருந்திய இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய துயர சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இரத்த வாந்தி எடுத்து உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு வயோதிபர் தொடர்பான செய்தி பதிவாகி இருக்கிறது. ரயிலில் பாய்ந்து இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய செய்தி இது புங்கங்குளம் பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஒரு தேவையற்ற ஒரு மரணம் தொடர்பான செய்திகளும் பதிவாகி இருக்கின்றன. அதே நேரத்திலே வேறும் ஒரு சில செய்திகளை பார்க்க முடிகிறது. அதாவது அரியாலை இந்த ரயில் விபத்து தொடர்பாக நாங்கள் பேசியிருக்கின்றோம். ஏனைய தேவையற்ற உயிரிழப்புகள், குறிப்பாக ஈரான் இஸ்ரேல் மோதலிலே பெண்கள் குழந்தைகள் உட்பட இருநூற்றி இருபது பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய துயர செய்திகளையும் பார்க்க முடிகிறது. இந்த உயிரிழப்பெல்லாம் தேவையற்ற உயிரிழப்புகள் இப்பொழுது இவ்வாறு பதிவாகி நாங்கள் அவற்றை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த நிலையிலே முன்பக்க செய்திகளை பார்க்க இருக்கிறோம். எரிபொருள் விநியோக தாமதத்தை தவிர்க்க காங்கேசன் களஞ்சியத்தில் இருந்தே இனி யாழ்ப்பாணத்துக்கு எரிபொருள் எரிபொருள் வரிசைக்கு முடிவு என்பதான செய்தி பார்க்க முடிகிறது. குறிப்பாக இந்த செய்தியை நாங்கள் இன்னும் அழகாக, குறிப்பாக இன்னும் விரிவாக நாங்கள் வாசிக்க வேண்டியதாக இருக்கிறது. காரணம், கட்டமிடப்பட்ட செய்தியாகவும் இந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாணத்தில் எரிபொருள் நிலையங்களிலே நேற்றும் தொடர்ந்து வரிசை. அதாவது இலங்கையிலே வடக்கு மாகாணத்திலே எரிபொருள் நிலையங்களில் நேற்றும் தொடர்ந்து வரிசை என்பதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. இந்த செய்தி என்னத்தை எடுத்து காட்டுகிறது என்பதை ஒவ்வொருவருமே புரிந்து கொள்ள முடியும். யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்கான எரிபொருள் விநியோகத்தில் உள்ள தாமதங்களை தவிர்ப்பதற்கு காங்கேசன்துறை எரிபொருள் களஞ்சியத்திலிருந்தே யாழ்ப்பாணத்தில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு இனிவரும் நாட்களில் எரிபொருள் விநியோகிக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. மேலும் செய்திகளிலே கரவெட்டியிலே கருப்பாடு என்கின்ற ஒரு செய்தி, அதாவது வடமராட்சி தெற்கு பிரதேச சபையிலே கரவெட்டி, அதாவது நேற்று இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஆட்சி அமைப்பு இடம்பெற்றிருக்கிறது. அது தொடர்பான செய்தியாக அந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய ஆட்சி அமைந்த போதும் அந்த தரப்பின் உறுப்பினர் ஒருவர் எதிரணிக்கு வாக்களித்துள்ளதாக தெரிய வந்திருக்கிறது.
தமிழரசு கட்சி ஆட்சியமைக்க ஈபிடிபி ஆதரவு வழங்கியிருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சிக்கு பதிமூன்று ஆசனங்களும் ஈபிடிபிக்கு இரண்டு ஆசனங்களும் உள்ள த உள்ளதால் பதினைந்து ஆசனங்களை பெறக்கூடிய நிலையில் இலங்கை தமிழரசு கட்சி காணப்பட்டது. எனினும் இரகசிய வாக்கெடுப்பை புறக்கணித்து ஈபிடிபி உறுப்பினர் ஒருவர் வெளிநடப்பு செய்ததால் தமிழரசு கட்சி பதினான்கு வாக்குகளை ஏனும் பெற்றிருக்க வேண்டும். ஆனால் பதிமூன்று வாக்குகளை கிடைத்தன. எனவே தமிழரசு கட்சி ஈபிடிபி கூட்டணியில் ஒருவர் இரகசிய வாக்கெடுப்பின் போது எதிரணிக்கு வாக்களித்துள்ளார் என தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக இந்த கூட்டணியை வைத்து பார்க்கின்ற போது பதினைந்து வாக்குகள், இரண்டு வாக்குகள் இபிடிபியினுடையவை, ஒருவர் வெளிநடப்பு செய்திருக்கிறார். எனவே பதினான்கு, அதில் ஒருவர் எதிரணிக்கு வாக்களித்திருக்கிறார் என்றால் இந்த செய்திக்கு இபிடிபியின் ஆதரவோடு இங்கே ஆட்சி அமைந்ததாக சொல்லிவிட முடியாது. அதே நேரத்திலே கொள்கைக்கு முரணாக செயற்பட்ட திசைகாட்டி என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. பருத்தித்துறை நகர சபையிலே தமிழ் தேசிய பேரவை ஆட்சி என்கின்ற விடயங்களும், பருத்தித்துறை சபையிலே தமிழரசின் ஆட்சி என்கின்ற விடயங்களும், வலிவடக்கும் வீட்டின் வசம் என்பதான ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. வல்வெட்டித்துறையிலே பேரவையின் ஆட்சி என்பது ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. செம்மணி புதைகுழி விவகாரம் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும், யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் அழுத்தம் பிரயோகித்திருக்கிறது. கரவெட்டி பிரதேச சபையிலே கடைசி வரைக்கும் பரபரப்பு நிலை, இறுதியிலே தமிழரசு வெற்றி என்பதான செய்தியும், வலி கிழக்கு பிரதேச சபையிலே தமிழரசின் ஆட்சிக்கு வாய்ப்பு என்பதான செய்திகளும் பார்க்க முடிகிறது. முச்சந்தி முரளியினுடைய கருத்தை பார்க்கலாம். வீட்டில பெட்ரோல் கிணறு இருந்தாலும் கூட லைனில் நின்று வாங்குறவே தான் உண்மையான ஜாப்பானீஸ் கண்டியலோ என அவர் தன்னுடைய கருத்திலே பதிவு செய்திருக்கிறார். கிட்டத்தட்ட நேற்று இன்று இந்த எரிபொருள் வரிசை தொடர்பாக முச்சந்தி முரளியினுடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. அதிலே இந்த தடவை சொல்லியிருக்கிறார், அதாவது இன்று சொல்லியிருக்கக்கூடிய விடயமும் மிகவும் ஒரு ஆச்சரியத்தக்கதும் ஒரு சுவாரஸ்யமானதுமான ஒரு விடயமாக இருக்கிறது. அதாவது வீட்டில் பெட்ரோல் கிணறு இருந்தாலும் கூட லைனில் நின்று வாங்குறவே தான் உண்மையான ஜாப்பானீஸ் கண்டியல் ஒன்று. இந்த வரிசையானது வெறுமனவே பெட்ரோல் வரிசைகளில் மாத்திரமல்ல, ஒரு சிறிய வரிசை, அதாவது இரண்டு பேர் நிற்கின்ற ஒரு இடத்தில் கூட அந்த ஒருவரை விட்டு அடுத்தவர் பொறுமையாக நின்று செல்லக்கூடிய அந்த விடயம் எங்களுடைய மக்கள் மத்தியிலே இல்லை. குறிப்பாக ஒரு வங்கிக்கு செல்வோமாக இருந்தால் அங்கே இரண்டு நபர்கள் இருப்பார்கள். ஒருவர் முன்னதாக வந்திருப்பார், இப்பொழுது அடுத்ததாக ஒருவர் வரு வருகிறார் என்றால் அந்த அடு இரண்டாவதாக வந்திருக்கக்கூடியவர் அந்த முதலாவதாக நிற்கக்கூடியவரை தாண்டி எனக்கு ஒரு அவசரம், நான் வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டும், நான் செத்த வீட்டுக்கு செல்ல வேண்டும், எனவே என்னை விடுங்கள் என கேட்கக்கூடிய ஒரு விடயத்தை இப்பொழுது அவதானிக்க முடிகிறது. மிகவும் ஒரு ஒரு கீழ்த்தரமான செயலாகவே அதனை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நான் பயன்படுத்தக்கூடிய அந்த சொற்பதம் உங்களை காயப்படுத்தினால் மன்னிக்கவும். ஆனால் அவற்றை நாங்கள் வாழ்க்கையிலே அனுபவிக்கிறோம். காரணம், அந்த ஒருவருக்கு பின்னால் நிற்பதற்கு கூட அவர்களுக்கு அங்கே அந்த பொறுமை இருக்காது.
அதனை நாங்கள் பல இடங்களில் பார்க்க முடிகிறது. இந்த வரிசை என்பது இந்த முப்பது வருட யுத்தம் நமக்கு கொடுத்த அந்த ஒரு பழக்கமாக மாறிவிட்டதா, அல்லது ஒருவர் இருபத்தொரு நாட்கள் ஒரு விடயத்தை செய்தால் அதற்கு பழக்கப்படுவார் என்பது போல இது முப்பது வருடம் என்பது மிக பெரும் ஒரு காலம்தான். எனவே அதனுடைய தாக்கமாக கூட இருக்கலாம். வலம்புரி பத்திரிகையின் தலைப்பு செய்தி, மண்டைதீவு படுகொலை விசாரணையை முன்னெடுங்கள், பாராளுமன்றத்திலே சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம். மண்டைதீவு செம்பாட்டு தோட்டம் தோமையார் தேவாலய பகுதியில் உள்ள மனித புதைகுழி தொடர்பிலே விசாரணைகளை முன்னெடுங்கள் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவிடம் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வலியுறுத்தியிருக்கிறார். ஏனைய செய்திகளிலே பருத்தித்துறை நகரசபை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வசம் என்கின்ற ஒரு செய்தி, அதாவது அது பேரவை என்றுதான் நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஒரு வாக்கு வித்தியாசத்தில் கரவெட்டி பிரதேச சபை தமிழரசு கட்சி வசம் என்கின்ற விடயம் பார்க்க முடிகிறது. யாழில் உணவருந்திவிட்டு மயக்கமுற்ற இருபது வயது இளைஞன் உயிரிழப்பு நாங்கள் பார்த்த செய்தி. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்பு உரிமைகள் ரத்து, எம்பிக்களுக்கான ஓய்வூதியம் நிறுத்தம் என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த அரசியல்வாதிகளுக்கு கொடுக்கக்கூடிய சிறப்பு உரிமைகள், சலுகைகள் போன்றவற்றை நிறுத்துகின்ற போது அவர்கள் மக்களுக்காக வேலை செய்யக்கூடியவர் மாத்திரம் அரசியலில் ஈடுபடுவார்கள், ஏனையவர்கள் தங்களுடைய வியாபாரத்தை பார்த்துக் கொள்வார்கள் என்பது திண்ணமான ஒரு விடயம். எனவே இயன்ற வரைக்கும் இந்த அரசியல்வாதிகளுக்கான கொடுப்பனவுகள், சலுகைகள் நிறுத்தப்பட வேண்டும். அப்போதுதான் உண்மையான மக்கள் நலன் சார்ந்த அரசியல்வாதிகளை நாம் இனங்காண முடியும். பருத்தித்துறை பிரதேச சபையின் ஆட்சியை கைப்பற்றியது இலங்கை தமிழரசு கட்சி, தவிசாளராக உதயகுமார் ஜோதிஸ் தெரிவு என்கின்ற விடயங்களும், அரியாலையிலே ரயில் மோதி இளைஞன் உயிரிழப்பு நாங்கள் பார்த்த செய்தி, யாழ்ப்பாணம் பலாலி வீதி இரவு ஏழு மணி வரை திறப்பு என்கின்ற விடயங்களும், ஈரான் இஸ்ரேல் மோதல் பெண்கள் குழந்தைகள் உட்பட உயிரிழந்திருக்கக்கூடிய துயர செய்திகளும் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்கத்தில் பதிவானவை. தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தி, மண்டைதீவிலும் மனித புதைகுழி, ஸ்ரீதரன் எம்பி பாராளுமன்றத்தில் பகிரங்கம், கொலைகளுக்கு டக்ளஸ் தேவானந்தாவும் உடந்தை என குற்றச்சாட்டு என்பதாக அவருடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. இந்த நிலையிலே தமிழரசு கட்சியினுடைய இப்பொழுது மிக முக்கிய பிரதிநிதியாக இருக்கக்கூடியவர் அவருடைய அலுவலகம், அதாவது டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய பெயர் இங்கே உச்சரிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய அலுவலகத்திலும் அவருடைய கட்சிக்காரர்கள் சென்று தங்களுக்கு ஆதரவு கேட்டதை நாங்கள் இந்த நேரத்திலே ஞாபகப்படுத்தியாக வேண்டும். மயங்கி விழுந்த இளைஞன் மரணம் நாங்கள் பார்த்த செய்தி. பருத்தித்துறை நகரசபை நகர பிதாவான டக்ளஸ், அதாவது டக்ளஸ் என்று சொல்லப்படக்கூடியவர் டக்ளஸ் போல், அவர் வந்து டக்ளஸ் தேவானந்தா அல்ல, டக்ளஸ் உடைய ஆசனம் அவருக்குரியதாக மாறியிருக்கிறது. அதே நேரத்திலே ஒரு வாக்கு வித்தியாசத்தில் கரவெட்டி பிரதேச சபையை கைப்பற்றியது தமிழரசு என்கின்ற விடயங்களும் நாங்கள் பார்த்த செய்தி. செம்மணி புதைகுழியில் மீட்கப்பட்ட மூன்று எலும்புக்கூடுகள் பிறந்த குழந்தைகளின் அது என்கின்ற ஒரு துயர செய்தி பார்க்க முடிகிறது.
இலங்கையில் ஊழலை தடுக்க பாரிய சீர்திருத்தங்கள் தேவை, சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்திருக்கிறது. அதே போல கிணற்றின் பாதுகாப்பு நெட் மேலே விளையாடிய ஆறு வயது சிறுமி கூட பரிதாபமாக உயிரிழந்திருக்கிற செய்தி பதிவாகி இருக்கிறது. அதாவது கிணற்றின் மேலே பாதுகாப்புக்காக போடப்பட்ட நெட், அதில் ஏறி குழந்தை விளையாடிய போது அது அறுந்து விழுந்ததிலே உயிரிழந்திருக்கிறார். கடற்படை முகாம் அமைக்க காணி சுவீகரிப்பு நடவடிக்கை மக்கள் எதிர்ப்பால் நிறுத்தம் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இது தினக்குரல் பத்திரிகை, தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்தி. தொடர்ந்து நாங்கள் ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது வடக்கு மனித புதைகுழிகள் வதந்திகளால் உருவானவை, அரசு நடவடிக்கை எடுக்க தயாரில்லை, மண்டைதீவு புதைகுழி வதந்தியே அடிப்படை. அதாவது மண்டைதீவு புதைகுழிக்கும் வதந்தி தான் அடிப்படைன்னு சொல்கிறார். அப்போ அங்கே எடுக்கப்படக்கூடிய எலும்புகள் யாரோ கொண்டு வந்து போட்டதாக இருக்கும் போல இருக்கிறது. அவருடைய கருத்துக்களை பார்க்கின்ற போது அவ்வாறு தான் அமைய பெற்றிருக்கிறது. ம மன்னாரிலே மீட்கப்பட்ட எலும்புகள் ஃப்ளோ புளோரிடாவுக்கு அனுப்பப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் மண்டதீவில் சுமார் அறுபது பேர் கைது செய்யப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பிலே உரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சி ஸ்ரீதரன் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். அதற்கு பதிலளிக்கையிலேயே இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. மண்டைதீவு படுகொலைகளுக்கு டக்ளஸ் தேவானந்தாவும் உடந்தை ஸ்ரீதரன் எம்பி சபையில் தெரிவித்திருக்கிறார். இதே போல இனிய செய்திகள் அதிகமாக நாங்கள் பார்த்த செய்திகளை அமைய பெற்றிருக்கின்றன. எரிபொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படாது என அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளுக்கு மட்டுப்பாடு என்கின்ற விடயங்களும் நாங்கள் பார்த்த செய்தி. தொடர்ந்து நாங்கள் காலை முரசு பத்திரிகையை பார்க்கலாம். காலை முரசு பத்திரிகையினுடைய தலைப்பு செய்தி, மனித கொலைகள் புதைகுழிகள் தொடர்பிலே டக்ளஸிடமும் விசாரியுங்கள், நாடாளுமன்றத்தில் ஸ்ரீதரன் எம்பி வலியுறுத்து என்பதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. வடக்கிலே பல மனித புதைகுழிகள் வதந்தியாம், இப்படி கூறுகிறார் நீதியமைச்சர் என்கின்ற விடயங்களும் பதிவாகி இருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். மேலும் வடமராட்சியின் தலைநகராக பருத்தித்துறையை மாற்றுவோம் என என் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்திருக்கிறார். அது சார்ந்த விடயங்களும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. எனவே இன்று முக்கிய செய்திகளை பத்திரிகைகளை அடிப்படையாக கொண்டு தொகுத்து வழங்கியிருக்கிறோம். எனவே மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கின்றோம். விடைபெறும் நான் ஹொஸ்டன் கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். நன்றி.